ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து தத்துவங்களையும் கொண்ட மிக பெரும் பொக்கிஷம் மகாபாரதம். அதில் கூறப்பட்டுள்ள வாழ்வியல் நெறிமுறைகள் இக்காலத்திற்கு மட்டுமன்றி எக்காலத்திற்கும் பொருந்துபவை ஆகும். அப்படிப்பட்ட அந்த மகாபாரதத்தின் முடிவாய் நாம் கண்டதும் கேட்டதும் யுத்தத்தின் இறுதியில் பாண்டவர்களின் வெற்றியே ஆகும். ஆனால் உண்மையில் அக்காவியத்திலே பாண்டவர்களின் அந்த வெற்றிக்கு பின் அவர்களின் 36 வருட அரசாட்சி, விதுரர், திருதராஷ்டிரர், கிருஷ்ணர் ஆகியோரின் இறப்பு, பாண்டவர்களின் இறுதி இமயமலை பயணம், அதன் பின் அவர்களின் மோட்சம், அடுத்ததாய் அவர்கள் பேரன் பரீட்சித்துவின் ஆட்சி என இக்காவியத்தின் பகுதிகள் அதிகம். ஆனால் அதில் மிகவும் உருக்கமான பகுதியாதெனில், போரில் தன் மொத்த பிள்ளைகளையும் பறிகொடுத்து பிள்ளைகளை கொன்றவர்களின் இல்லத்திலே நெருடலுடன் வாழ்ந்த திருதராஷ்டிரரின் நிலைமை ஆகும். அண்டி பிழைக்கவும் மனமில்லை, அதே சமயம் பார்வையற்றவராய் போனதால் அரண்மனையை விட்டு வேறிடம் போகவும் வழியில்லை என கிட்டத்தட்ட 13 வருடங்களாய் ஒரு இருதலை கொள்ளி எறும்பாய் தன் வாழ்க்கையை மேற்கொண்டவர் திருதராஷ்டிரர். ஆம், மகாபாரத போருக்கு பின் திருதராஷ்டிரரின் பரிதாபகரமான வாழ்வு மற்றும் இறப்பு குறித்து கூறும் மகாபாரதத்தின் ஆசிரம வாசிக பகுதியை நாம இன்னைக்கு இந்த பகுதியில கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. மகாபாரத யுத்தத்திற்கு பின் உலகின் மக்கள் தொகை பாதிக்கு மேலே குறைந்திருந்தது. அதில் திருதராஷ்டிரர் தன் மகன்கள் 100 பேர், பீஷ்மர், துரோணர் முதலானோரையும், குந்தி தேவி தன் மூத்த மகன் கர்ணனையும், பாண்டவர்கள் அபிமன்யு உட்பட தம் புதல்வர்கள் அத்தனை பேரையும் இழந்து போயிருந்தனர். அப்படிப்பட்ட அந்த போரின் வெற்றிக்கு பிறகு பாண்டவர்கள் தம் அன்னை குந்தி தேவி மற்றும் மனைவி திரௌபதியுடன் இணைந்து அஸ்தினாபுர அரண்மனையில் வசிக்கலானார். அங்குதான் ஏற்கனவே திருதராஷ்டிரரும் காந்தாரியும் வசித்து வந்தனர். அவர்களையுமே தருமர் தம் தாய் தந்தையராகவே கருதி எக்குறைவுமின்றி நலமுடன் ஆட்சி செய்தார். விதுரர், யுயுத்சு, பாண்டவர்கள் உட்பட அனைவருமே அங்கு திருதராஷ்டிரரையே முதன்மையாளராக மதித்தனர். அவர் ஆலோசனைப்படியே ஆட்சியும் செய்தனர். அதில் முக்கியமாய் மன்னர் தருமர் என்னதான் திருதராஷ்டிரர் தவறிழைத்திருந்த போதும் மகன்களற்ற அவர் ஒருபோதும் எக்குறைவையும் அடைந்திடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு அனைத்து வித சுகபோகங்களையும் செல்வங்களையும் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். தினமும் அவர் பாதங்களை வழிபடுவது, முக்கியமான காரியங்களுக்கு அவருடன் சேர்ந்து முடிவெடுப்பது, எப்போதும் அவரை மதிப்பது என பெற்ற தந்தைக்கு மேலாகவே திருதராஷ்டிரரை கவனித்து வந்தார் தருமர். அவரும் அப்படியே, உண்மையில் என் மகன்கள் உயிரோடு இருந்திருந்தால் கூட நான் இந்த அளவு நற்பேற்றினை பெறுவேனா என்பது தெரியவில்லை என்று வாயாலேயே தருமரை புகழ்ந்தபடி அங்கு வசித்து வந்தார். இருந்தும் என்னதான் திருதராஷ்டிரரும் காந்தாரியும் பாண்டவர்களின் அந்த கவனிப்பில் பெரும் நிறைவுடன் இருந்தபோதும் உண்மையில் அவர்களால் பீமரை மட்டும் மனதால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவனே அவர்களின் குலத்தை, குல வாரிசுகளை, பரம்பரையே என மொத்த 100 கௌரவர்களையும் கொன்றொழித்தான். அப்படி யாம் 100 பெற்றும் எங்களுக்கு ஈமச் சடங்குகள் செய்ய வேணும் ஒரு பிள்ளையை விட்டு வைக்கவில்லையே இந்த பீமன் எனும் அந்த பெரும் துயரமானது எப்போதும் அவர்கள் மனதிலே குடியிருந்தது. பீமனும் அப்படியே அவன் ஒருபோதும் திருதராஷ்டிரரை விரும்பவில்லை. அவரை பார்க்கும் போதெல்லாம் அவன் தன் மகிழ்ச்சியை இழந்தான். இருந்தும் தருமரின் சொற்களை தட்டக்கூடாது என்பதற்காக தருமரின் பிரசன்னம் இருக்கும் நேரங்களில் மட்டும் விருப்பமில்லாத இதயத்துடன் வேண்டா வெறுப்புடன் திருதராஷ்டிரரை வணங்கி வந்தான். மற்ற நேரங்களிலெல்லாம் முடிந்தவரை நாசூக்காய் துரியோதனனின் தீய செயல்களையெல்லாம் கூறி கூறி திருதராஷ்டிரரை குத்தி காட்டிக்கொண்டே இருந்தான். அப்போதெல்லாம் திருதராஷ்டிரரும் காந்தாரியும் நொந்து அழுதனர். அவர்கள் தங்கள் மனதிலே, தருமன் நல்லவனே, நல்லாட்சி புரிபவனே, அவன் நீடூழி வாழட்டும், இருந்தும் நம் பிள்ளைகளை துடிக்க துடிக்க கொன்றவர்களின் வீட்டில் அமர்ந்து அவர்களின் பாதுகாப்பில் வாழ்ந்து அவர்கள் கைகளை நம்பி அவர்கள் இடும் உணவையே யாசித்து வாழ்பவர்களாய் போனோமே என தம் நிலைமையை எண்ணி அடிக்கடி வெட்கித்தனர். அச்சமயங்களிலெல்லாம் திருதராஷ்டிரர் காந்தாரியை தேற்றி அவளிடம், பெண்ணே, இக்குற்றத்திற்கெல்லாம் காரணம் நானே. மூடனான நானே துரியோதனனின் தீய சிந்தனைகளை ஊக்குவித்தேன். அவனை குருவம்ச ஆட்சியாளனாகவும் ஆக்கிப் போனேன். பகடையாட்டத்தை நடத்தினேன். பாண்டவர்களை காட்டிற்கு அனுப்பினேன். அன்று விதுரரும் பீஷ்மரும் துரோணரும் கிருஷ்ணரும், ஏன் நீயும் கூட எத்தனையோ முறை எனக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கினீர்கள். ஆனால் அது அத்தனையுமே அன்று நான் புறக்கணித்தேன். எல்லாம் என் தவறு. நம் மகன்களின் இறப்பிற்கும் நம் இந்த நிலைமைக்கும் காரணம் நானே, நான் மட்டுமே என்று கூறி நொந்தழுதார். கூடவே அன்றிலிருந்து அதிக உணவை உண்ணும் பழக்கத்தை கொண்டிருந்த திருதராஷ்டிரர் முற்காலத்தில் தீய புத்தி கொண்டு நான் செய்த என் கொடிய பாவங்களுக்காக இனி நாளில் ஒரு நேரம் மட்டும் சிறிதளவு உணவு உண்டு பட்டு மெத்தை விடுத்து தரையில் தர்ப்பை புல்லை விரித்து கிடக்கப் போகிறேன். என் இந்த நோன்பு என் பாவங்களுக்கு பரிகாரமாய் போகட்டும் என்று கூறி வாழவும் ஆரம்பித்தார்.
கூடவே ஒருவேளை என் இந்த நோற்பை தருமர் அறிந்தால் அவன் பெரும் துன்பம் கொள்வானே என தான் தனக்குத்தானே இட்டுக்கொண்ட அந்த தண்டனையை காந்தாரி மட்டும் அறிந்தவளாய் பார்த்து கொண்டார் திருதராஷ்டிரர். அப்படியே அவர்கள் இருவரும் சுமார் 15 வருடங்கள் பாண்டவர்களின் அரண்மனையிலே வசித்தனர். அப்போதெல்லாம் பீமனின் ஏச்சையும் பேச்சையும் பொறுத்து கொண்டார் திருதராஷ்டிரர். ஒரு பக்கம் அரண்மனையில் இருக்கவும் பிடிக்கவில்லை, மறுபக்கம் குருடனாய் போனதால் வேறு எங்கு போயும் பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை என தம் கை கால்களை யாரோ கட்டி போட்டிருப்பது போல உணர்ந்து அங்கேயே வருத்தத்துடனே தம் வாழ்க்கையை கழித்தனர். இறுதியிலே அனைத்திற்கும் உச்சமாய் ஒரு நாள் பீமன் திருதராஷ்டிரரும் காந்தாரியும் உணவருந்திக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் காதுகளில் கேட்கும்படியாய் தன் பணியாளரிடம், அதோ அங்கே உண்டு கொண்டிருக்கிறானே அந்த குருட்டு மன்னன், அவனின் மகன்கள் அத்தனை பேரையும் இதோ என் இந்த இரு இரும்பு கைகளாலும் தான் மறு உலகம் அனுப்பி வைத்தேன். இந்த அலங்காரத்திற்குரிய என் இரு கைகளின் அணைப்பில்தான் கௌரவர்களையும் அவர்களின் மக்களையும் உற்றார் உறவினர்களையும் என மொத்த பேரையும் நசுக்கிக் கொன்றேன் என்றான். அப்போது திருதராஷ்டிரர் கோப்பையில் இருந்த பானத்தை உறிஞ்சி குடிக்கவே அதனால் எழுந்த சத்தத்தை கூறி, இதோ இப்படித்தான், இப்படியேத்தான் நானும் கௌரவர்களின் இரத்தத்தை உறிஞ்சி குடித்தேன் என கூறி அவரை பார்த்து ஏளனமாய் சிரித்தான் பீமன். அது உண்மையில் திருதராஷ்டிரரின் மனதில் ஈட்டியாய் இறங்கிப் போனது. அச்சமயம் சாப்பிடும் அந்த குறைந்த அளவு உணவையும் அப்படியே வைத்துவிட்டு எழுந்து விட்டார் திருதராஷ்டிரர். காந்தாரியும் அப்படியே. இறுதியில் அந்த பார்வையற்ற தம்பதியினர் இருவரும், இனியும் நாம் பொறுக்க வேண்டாம், இந்த அரண்மனையிலே அமிர்தம் கிட்டியாலும் அது நமக்கு பிச்சை சோறே, தாமதியாமல் நாம் இனி நம் முன்னோர்கள் தங்கள் இறுதி காலங்களை காட்டில் கழிப்பது போல நாமும் கானகம் செல்வோம் என முடிவெடுத்தனர். அவ்வாறே மறுநாள் திருதராஷ்டிரர், விதுரர், பாண்டவர்கள், சஞ்சயன், கிருபர் ஆகியோர் அனைவரும் கூடியிருந்த அரசவை வந்து மன்னன் தருமரிடம், மகனே, உன் அனுமதியுடன் நான் காந்தாரியுடன் சேர்ந்து கந்தலும் மர உரியும் தரித்து கானகம் செல்ல விரும்புகிறேன். நம் குல பெரியோர் முதுமை நேரும்போது அரசுரிமையை தம் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு கானக வாழ்வை பின்பற்றுவது வழக்கம். ஆகவே மகனே, நாங்கள் இனி அரச போகங்களை துறந்து காட்டில் தவம் இயற்றி வாழப்போகிறோம் என்றார். அது கேட்ட தருமரோ அதிர்ச்சியில் மூழ்கி, ஐயோ தந்தையே, என்ன வார்த்தைகள் இது? உமக்கு நான் ஏதும் குறை வைத்து விட்டேனா? இல்லை, என் அரசாட்சியில் ஏதேனும் பிழை கண்டீரா? எதுவாயிருந்தாலும் கூறுங்கள் தந்தையே, நான் அதை திருத்திக் கொள்கிறேன். அதை விட்டுவிட்டு என்னை பிரிய போகிறேன் என்று கூறாதேயும். என் தந்தை நீர், என் தாயும் நீர், இப்போதிருக்கும் எம் முன்னோர்களில் பெரியவரும் நீர். நீர் இல்லாமல் போனால் எப்படி எங்களால் வாழ முடியும்? உம் அறிவுரைப்படியே நான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டு வருகிறேன். அப்படி இருக்க நீர் என்னை விட்டுவிட்டு பிரிவதாய் கூறுவது தகுமா? ஏன் தந்தையே, நீர் உம் மற்றொரு மனைவியின் மகனான யுயுத்சுவிற்கு ஆட்சி அளிக்க விரும்புகிறீரா? விரும்பினால் அதையும் கூறும். நான் இப்போதே என் அரசை அவனுக்கு அளித்து விடுகிறேன். இல்லை, நீரே வேண்டுமென்றாலும் இந்நாட்டை ஆட்சி செய்யும். அதை விடுத்து ஏற்கனவே நம் உறவினர்களை கொன்றுவிட்டேன் என எண்ணி எண்ணியே எரிந்து கொண்டிருக்கும் என்னை மேலும் மேலும் இப்படி இந்த வார்த்தைகளை கூறி எரிக்காதேயும். நான் இங்கே மன்னன் அல்ல, நீரே மன்னன் ஆவீர். துரியோதனனைப் போலவே நாங்களும் உம் பிள்ளைகளே. குந்தியைப் போல காந்தாரியும் எங்களுக்கு தாயே. தந்தையே, உண்மையில் நீர் எங்களை விட்டு காட்டிற்கு செல்வீர் என்றால் நானும் உம்மை தொடர்ந்து அங்கு வந்து விடுவேன். நீரின்றி இப்பூமி எனக்கு சுகமளிக்காது என்று இதயபூர்வமாய் கூறி வாய்விட்டு அழுதான். அப்படி வருந்திய அவனைக் கண்டு திருதராஷ்டிரரோ, மகனே, நான் காட்டிற்கு செல்வது நம் குல வழக்கப்படியே ஆகும். உன் பாதுகாப்பில்தான் நீண்ட காலம் நலமுடன் நான் இங்கு வாழ்ந்தேன். நீ பல வருடங்களாய் என்னை மதிப்புடன் வழி நடத்தினாய். இப்போது எனக்கு வயதாகிவிட்டது. நான் காட்டிற்கு செல்வதே சரி. எனக்கு அனுமதி அளிப்பாயாக என்று கூறிக்கொண்டு அப்படியே திருதராஷ்டிரர் பசியால் மயங்கி போய் காந்தாரியின் தோளில் சாய்ந்தார். பதறிப்போன தருமனோ மயங்கியதன் காரணம் என்னவென கேட்க, அப்போதே திருதராஷ்டிரர் நாள் ஒன்றிற்கு ஒரு முறை மட்டுமே கொஞ்சம் உணவருந்தி இவ்வளவு காலமாய் உயிர் வாழ்ந்து வருகிறார் என்பதையும், இன்று இந்நேரம் வரை அவர் நீர் கூட அருந்தவில்லை என்பதையும் அறிந்து கொண்டான். துடித்து போன அவன், தந்தையே, நீர் இவ்வளவு காலமாய் இப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவித்ததை கூட நான் அறியாமல் போனேனே. உணவை வெறுத்து உண்ணா நோன்பிருந்து மெலிந்து வெற்றுத்தரையில் நீர் படுத்து கிடப்பதை நானும் என் தம்பியரும் அறியாமல் போனோமே. வாரும், வந்து உணவு உண்ணும். நீர் இப்போது உண்ணவில்லை என்றால் நானும் இனி உணவை தவிர்ப்பேன் என்று கூறி வருந்தியபடியே திருதராஷ்டிரரை அந்த புறம் அழைத்து சென்று உண்ண வைத்தான் தருமர். அப்போதெல்லாம் அவர் மீண்டும் மீண்டும், மகனே, கானகம் செல்ல எனக்கு அனுமதி அளி, என் மனமானது பலவீனமாய் உள்ளது என்று கூறிக்கொண்டே இருந்தார். அதற்கு தருமரும் மறுத்து கொண்டே இருந்தார். அச்சமயத்திலேதான் அங்கே தோன்றினார் வியாச மகரிஷி. அவர் தருமரிடம், மன்னா, திருதராஷ்டிரர் சொல்வதை தயங்காமல் செய்வீராக. இந்த முதிய மன்னனுக்கு தற்போது மகன் இல்லை. அவன் மகிமையற்ற முறையில் இவ்வீட்டில் இறக்க வேண்டாம். அரசர்கள் ஒன்று போர்க்களத்தில் மரணிக்க வேண்டும், இல்லையேல் முதுமையடைந்து கானகத்தில் தவம் மேற்கொண்டு சாத்திரங்களுக்கு ஏற்புடைய வகையில் மரணிக்க வேண்டும். இப்படியான இந்த அரச முனிகளுக்கான விதியை இவரும் பின்பற்றட்டும். உண்மையில் இந்த 13 வருடங்களாய் நீ அவரை உன் பெற்ற தந்தைக்கும் மேலானவராய் கவனித்து வந்தாய். அது போலவே அவரின் இந்த இறுதி விருப்பத்தையும் நிறைவேற்று என்றார். அப்படியே விதுரரும் சஞ்சயனும் கிருபரும் அதை ஏற்றுக்கொள்ளவே தருமரும் திருதராஷ்டிரரும் காந்தாரியும் காட்டிற்கு செல்ல அனுமதி அளித்தார். அவ்வாறே அன்று தருமரின் அனுமதியை பெற்ற திருதராஷ்டிரர் தான் கானகம் போவதற்கு முன் போரில் இறந்த அஸ்தினாபுர குடும்ப நபர்களுக்கு சிராத்தம், அதாவது ஈம காரியங்கள் செய்யவும் அதற்கு கொடை அளிக்கவும் ஆசை கொண்டார். அதற்கான பொருள் வேண்டி தருமரிடம் விதுரரையும் அனுப்பி வைத்தார். அதை கேட்டு பாண்டவர்களுள் தருமரும் அர்ஜுனனும் திருதராஷ்டிரரை உயர்வாய் மெச்சினர். ஆனால் பீமனோ அதை சற்றும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் துரியோதனனின் செயல்களையெல்லாம் நினைவு கூர்ந்து தருமரிடம், மன்னா, அந்த திருதராஷ்டிரர் ஒன்றும் இதை செய்ய வேண்டாம். பீஷ்மருக்கும் உயர் ஆன்ம துரோணருக்கும் மற்றும் பிற அனைவருக்கும் நாமே இறுதி காரியங்களை செய்வோம். கர்ணனுக்கு செய்ய நம் அன்னை குந்தி இருக்கிறாள். அவள் ஈம காணிக்கைகள் அளிப்பாள். நம் பகைவர்களான கௌரவர்கள் மகிழ வேண்டாம். துரியோதனனும் பிறரும் பூமியை அழித்தவர்கள். அவர்கள் நரகத்திலே மூழ்கி கிடக்கட்டும். நம் வீட்டை நெருப்பிட்டு கொளுத்தி திரௌபதியின் துகில் உரிந்து 12 வருடம் நம்மை கானகம் அனுப்பி அவர்கள் நமக்கு இழைத்த துன்பங்களை எல்லாம் நீர் மறந்தீரா? இந்த திருதராஷ்டிரர் அப்போது எங்கே போயிருந்தார்? 13 வருடமாய் நாம் காட்டு விளைச்சலை உண்டு வாழ்ந்தோமே, வந்தும் வாழ இடமின்றி தவித்தோமே. அப்போதெல்லாம் உம் இந்த அன்பு தந்தையாம் திருதராஷ்டிரரின் கண்களில் இரக்கம் வரவில்லையா? பகடையாட்டத்தில் வெல்லப்பட்டது என்ன என்று இவரும் தானே அன்று கேட்டுக்கொண்டிருந்தார். இதையெல்லாம் நீர் மறந்து போனது ஏன் என்றான். அதை கேட்டு அர்ஜுனனோ, பீமா, கோபம் கொள்ளாதே. முன்பு நம்மால் இரந்து கேட்கப்பட்டவர் இப்போது நம்மிடமே இரந்து கேட்கிறார். இது நாம் பெற்ற நற்பேறு அல்லவா? காலம் கொண்டு வந்த மாற்றத்தை பார்த்தாயா? எந்த மன்னன் முன்பு பூமியின் மொத்த ஆளுநனாய் இருந்தானோ அவன் இன்று அனைத்தும் துறந்து கானகம் செல்ல விரும்புகிறான். அவன் இப்போது நம்மிடம் கேட்டு பெறும் நிலையிலுள்ளான். அவன் கேட்பதை நாம் கொடுக்க மறுப்பது நமக்கு புகழ் கேட்டையும் பாவத்தையும் கொண்டு வரும். ஆகவே விட்டுவிடு. அவர் நம் பீஷ்மருக்கும் துரோணருக்கும் தானே சிரத்தம் செய்ய விரும்புகிறார். அவர் விரும்பியதை பெரிதாய் செய்யட்டும் என்று கூற, அவ்வாறே தருமரும் விதுரரிடம் வேண்டுமான செல்வங்களை திருதராஷ்டிரர் கேட்பதற்கும் அதிகமாய் 10 மடங்கு பயன்படுத்துங்கள் என்று அனுமதி கொடுத்தான். அவ்வாறே சில தினங்களிலே திருதராஷ்டிரரின் விருப்பத்தின் பேரில் அரங்கம் ஒன்று கட்டப்பட்டு அதில் அபரிமிதமான உணவுப் பொருட்கள் படைக்கப்பட்டு மக்களுக்கும் அந்தணர்களுக்கும் விருந்தும் கொடையும் கொடுத்து வேள்வியும் நடத்தி சிறப்பாய் அந்த விழாவை நடத்தி முடித்தார் திருதராஷ்டிரர். அது 10 நாட்கள் நடைபெற்றதாம். பின் அடுத்த நாளே திருதராஷ்டிரரும் காந்தாரியும் வழக்கமான ஆடைகளை கைவிட்டு மான் தோலையும் மர உரியையும் கந்தலையும் அணிந்து கொண்டு கால்நடையாய் காட்டிற்கு புறப்பட தயாராயினர். போகும் முன் திருதராஷ்டிரர் பாண்டவர்களிடமும் குடிமக்களிடமும், மக்களே, நான் செய்த என் பாவங்களுக்காய் என்னை பொறுத்தருளுங்கள். கவனக்குறைவால் நான் என் கடமைகளை செய்யாதிருந்ததால் என்னை நீங்கள் மன்னிப்பதே தகும். உண்மையில் துரியோதனன் குடிமக்களான உங்களை நிறைவுடனே வைத்திருந்தான். அவன் உங்களுக்கு எத்தீங்கும் செய்யவில்லை. அவனால் அரசர்களே பெரும் துயர் அனுபவித்தனர். நானும் பாவம் இழைத்தவன்தான். அதற்கான தண்டனையையும் நானே வகுத்து கொண்டு அதை இத்தனை காலமாய் அனுபவித்தும் வந்தேன். மக்களே, என் இறுதி காலமும் நெருங்குகிறது. இப்போது உயிரோடு இல்லாத என் மக்களால் இழைக்கப்பட்ட தீங்கினை நீங்கள் இனி மறப்பதே தகும். இன்று முதியவனாய், பிள்ளைகள் அற்றவனாய், துன்பத்தில் பீடிக்கப்பட்டவனாய் உங்கள் முன் நிற்கும் நானும் என் மனைவியும் மன்னிப்பை வேண்டி நிற்கிறோம். எங்களை மன்னியுங்கள் என்று கையெடுத்து கும்பிட்டான். அது கேட்டு உண்மையில் மக்களும் பாண்டவர்களும் வருந்தி அழுதனர். கைகளாலும் தங்கள் மேல் ஆடைகளாலும் வழியும் கண்ணீரை துடைத்த அவர்கள் தந்தையையும் தாயையும் பிரியும் பிள்ளைகளைப் போல உண்மையில் துயர் கொண்டு அழுதனர். இப்படியாய் அனைத்தையும் கூறிக்கொண்டு காந்தாரி முன் நடக்க அவள் தோள் மீது கை வைத்து கொண்டு வீதி வழியே கானகம் நோக்கி நடக்க ஆரம்பித்தார் திருதராஷ்டிரர். அது கண்டு தருமன் மேனியெங்கும் நடுங்கியவாறே கண்ணீரை துடைத்து கொண்டு, தந்தையே, என்னை விட்டு போகாதீர் என்று கூறிக்கொண்டு மயங்கி கீழே விழுந்தான். ஆனால் அங்கோ காந்தாரி திருதராஷ்டிரரை தொடர்ந்து, விதுரரும் குந்தியும் சஞ்சயனும் கூட நாங்களும் இனி எங்கள் வாழ்வை கானகத்தில் கழிக்க விரும்புகிறோம் என்று கூறி பாண்டவர்களையும் அவர்கள் மனைவிமார்களையும் எல்லாம் தனியே விட்டுவிட்டு கானகம் சென்றனர். அப்படியே 3 ஆண்டுகள் கங்கை நதி கரையில் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்த அவர்களுள் திருதராஷ்டிரரும் காந்தாரியும் குந்தி தேவியும் ஒரு முறை அவர்கள் வாழ்ந்த அந்த காடானது தீப்பற்றி எரிந்த சமயம் வேண்டுமென்றே அதை ஏற்று மனம் உவந்து அதில் எரிந்து சாம்பலாகி போகினர். இப்படியாய் மகாபாரத போருக்கு பின்னே திருதராஷ்டிரர் பல துன்பங்களை அனுபவித்து இறுதியில் மேல் உலகம் அடைந்தார். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில திருதராஷ்டிரர் வாழ்வின் இறுதி கட்டத்தை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.